தள்ளி போடுற பழக்கம் மனிதர்கள்ட்ட எல்லாத்துலேயுமே இருந்துக்கிட்டு இருக்குது. பொதுவாக தள்ளி போடுற பழக்கத்தை பற்றி நாளைக்குன்னு சொல்கிறாங்க. எல்லாத்தையும் அந்த இருக்கிற பழக்கத்தில் ஒருத்தர் வந்தார் கடைக்கு, பிச்சை கடையில் ஒருத்தர் வர்றாரு. வந்து என்ன ஆகுறாரு, ஏப்பா நாளைக்கு வாங்கிட்டீங்கன்னா 10 ரூபா தரேன், இன்றைக்கினா 1 ரூபா தான் கொடுக்க போகிறேன்னு ஒருத்தர் சொல்லும்போது அந்த பிச்சைக்காரர் என்ன பதில் சொன்னார்னா, நாளைக்கெல்லாம் கொடுக்குறது இருக்கட்டுங்க, இன்றைக்கி கொடுக்குற 1 ரூபாய் கொடுங்க அப்படின்றாரு. ஏப்பா நாளைக்கு 10 ரூபா கிடைக்குதுல்லப்பா, 1 ரூபாய் மட்டும் வாங்கணுங்கிறியப்பா அப்படின்னாரு. அதுக்கு அவர் என்ன பதில் சொன்னார்னா, நாளைக்கு நீங்கள் இருப்பீங்களா இல்லை நான் இருப்பீங்களாங்கிறது சொல்ல முடியாது, இன்றைக்கி கிடைக்கிற 1 ரூபாய் வாங்கிட்டு போடுறதுல தான் சிறந்தது அப்படிங்கிற முறையில் அவர் பதில் சொல்கிறாருங்க. பாருங்கள், அவருக்கு தெரிஞ்ச நிலை கூட நம்மளுக்கு தெரியாத நிலை இருக்குது. ஒவ்வொரு விஷயத்துலையும் நேர நிர்வாகம் எப்படி நேர நிர்வாகத்தை நம்ம பண்ணணும்னு சொன்னால், ஒரு பிளேட்டுக்கு போகிறோம், டக்குன்னு அந்த பிளேட்டில் போகிறதுல காலதாமதப்படுத்தி போயிட்டா நம்ம என்ன ஆகும்? அந்த தலைகீழாக அந்த விசா மாறிடுச்சுனாக்கா நம்ம தலைகீழாக அந்த வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுருது. அந்த நிலையிலிருந்து மாறிடணும். அதே மாதிரி நேரத்தை வந்து எவ்வளோ தூரத்துக்கு டிவிகளில் நம்ம சீரியலில் உட்காந்து கழிச்சுக்கிட்டு இருக்கோம், அது எவ்வளோ தூரத்துக்கு பொழுதுபோக்காக இருக்கிறோம், அந்த நிலையை விட்டு நம்ம மாறுகிறதுக்கு உண்டான முயற்சியை ஏற்படுத்திக்கணும். எப்படினாலும் நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு செஞ்சுக்கலான்னு. அதே மாதிரி பிள்ளைகள விஷயத்தில் கூட, படிக்கிற விஷயத்தில் கூட எப்படி இருக்காங்க தெரியுங்களா? ஒரு பாடத்தை மொத்தமாக படிச்சுக்கலாம், அப்புறம் படிச்சுக்கலாம், அப்புறம் படிச்சுக்கலாங்கிற முறையில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அப்புறம் படிச்சுக்கலாம், அப்படி படிச்சுக்கலாம்னு சொல்லக்கூடியது இது சிறந்ததுன்னா சிறந்தது கிடையாது. படிக்கக்கூடிய விஷயத்தில் கூட சரி, ஸ்கூலில் எவ்வளோ பாடம் கொடுத்தாலும் சரி, நம்ம என்ன பண்ணணும், வந்த உடனே அவங்க கொடுக்குற பாடத்தோட எக்ஸ்ட்ரா கூட உங்களுக்கு பண்ண முடிஞ்சால் கூட பண்ணுங்கள். ஏன் அப்படி சொல்லினா, முழுசாக ஆரம்பத்திலிருந்தே முழுமையாக உள்ளுக்குள்ளே வாங்கக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்திக்கிறீன்னு வைங்க. அப்படி ஏற்படுத்திக்கிட்டீங்களாக்கா அவர் சிறந்த நல்ல பழக்கமாக இருக்கும். அந்த பழக்கம் ஃபுல்லாக மனநம் செய்யக்கூடிய பழக்கம் சின்னதுலேருந்தே அப்படி நீங்கள் ஏற்றி பழக்கப்பட்டீங்களாக்கா ஃப்யூச்சரில் அது உங்களுக்கு எப்படி தெரியுமா, ஒரு ஐஏஎஸ்க்கு படிக்கிற போது கூட அது லேகுவான முறையில் சப்ஜெக்ட் ஆகிக்கிறோம். அப்போ காலேஜுக்கு போனாலும் அதை யூஸ் பண்ணக்கூடிய இருக்கு. இப்போ இருக்கிற ஒரு ட்ரைனிங் அது பின்னாடி ஒரு நல்லபடியான முறையில் இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தணும். அப்போ தள்ளி போடுற சமாச்சாரத்தில் நம்ம வந்து அந்த ரொம்ப கவனக்குறைவாக இருந்துக்கிட்டு இருக்கோம். அந்த கவனக்குறைவாக இருக்கிறதுனால அப்படி டோட்டலாக வாழ்க்கையே மாறக்கூடிய சூழ்நிலையாக தான் இருக்குது. அந்த நிலையிலிருந்து மாற்றுறதுக்கு நம்ம முயற்சி வருவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.